தன்னம்பிக்கை என்ற அந்த தரித்திரம் பிடித்த வார்த்தையை நீக்கிக் கொள்ளுங்கள். என் முயற்சி என்ற அந்த சூதாட்டத்தை நீக்கிக் கொள்ளுங்கள். முயற்சி செய்து பார்ப்போம், எனக்கு சாதகமாக நிகழலாம், பாதகமாக நிகழலாம். இது சூதாட்டம். சூதாடிகளை தெருவு கொண்டு வருமா, தெருவு கொண்டு வராதா அவர்களுடைய போக்கு. என்னுடைய முயற்சி என்பது ஒரு சூதாட்டம் என்று உண்மையானால் நான் பிழைப்பேனா இல்லை என்பது தெரியாத முயற்சி செய்து பார்க்கின்றேன் என்பது இது சூதாட்டமா இல்லையா? இந்த முயற்சி உங்களை தெளிவு கொண்டு வரும். முயற்சி திருவினையாக்காது, முயற்சி தெருவினையாக்கும் என்று அறிந்து கொள்ளுங்கள். உலக மக்களை பின்பற்ற வேண்டாம். தரித்திரம் இறைவனை மட்டும் பின்பற்றுங்கள். வேண்டும் என்ற அந்த வாக்கை பின்பற்றுங்கள். புதிய வாழ்க்கை உங்களுக்காக அமையிருக்கின்றது. இந்த புதிய வாழ்க்கையில் உங்களுடைய இன்று முதலான வாழ்க்கை புதிய படைப்பாகவும் அது வானங்களிலும் பூமியிலும் பெரும் நிகழ்ச்சிகளாக, அழகான நிகழ்ச்சிகளாக நிகழும். கண்களின் குளிர்ச்சிக்கும் உங்களுடைய உள்ளங்களின் குளிர்ச்சிக்கும் உன் குடும்பத்தாரின் நன்மைகளுக்கும் உங்களுடைய சமூகத்தாரின் தேவைகளுக்கும் உரிய பாதை அதில் அமைந்திருக்கின்றது. நீங்கள் சிறப்பான கனவான்களாக வாழ வேண்டும், குணவான்களாக வாழ வேண்டும். மனிதர்களை நம்பி வாழ்ந்த வாழ்க்கையை விட்டும் விலகுகின்றோம். பிள்ளைகளை பள்ளிக்கூடங்களில் அனுப்பும் பொழுது நல்லறிவோடு திரும்பி வா என்று கூறுங்கள். இறை உணர்வை கற்றுக் கொடுங்கள். உங்களுடைய உள்ளம்தான் உங்களுடைய கோயில் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு கற்பித்துக் கொடுங்கள். அவர்களுக்கு பயபக்தியை தானே இறைவன் ஊட்டுவான். உங்களுடைய ஒவ்வொருவருடைய குழந்தைகளும் நல்லறிவு பெற்ற கண்டுபிடிப்பாளர்களாக வெளியே வர வேண்டுமே தவிர 20 வருஷம் படிச்சுட்டு சக்கையா புடி வெளியே வரக்கூடாது. அதுக்கு முன்பாகவே 10 வயசு, 12 வயசு, 5ஆம் கிளாஸ் 6ஆம் படிக்கும்போது வெளியே வரணும். புதிய அறிவோடு விரும்புங்கள். நிச்சயமாக நம்முடைய விருப்பத்தை அவன் ஏற்றுக்கொண்டான். புதிய வாழ்க்கைக்காக நாம் தொடர்வோம். பணம் வாழ்க்கை அல்ல, குணம் வாழ்க்கை.